நண்பர்களே, இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள். இன்று இஸ்ரேல் காசா மீது பெரும் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. விமான குண்டுவீச்சு தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. மீண்டும் மீண்டும் தாக்கி கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் மத்திய காசாவை தாக்கியிருக்கிறது. இது யுத்த நிறுத்த மீறல், பகிரங்கமான யுத்த நிறுத்த மீறல். ஆனால் இஸ்ரேல் செய்தால் அதை பற்றி அமெரிக்கா கேட்பதற்கு தயாராக இல்லை. ஹமாஸ் உறுப்பினர்களை நோக்கி தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் சொல்கின்றது. அவர்கள் ஹமாஸ் உறுப்பினர்கள் தாக்குதலை திட்டமிட்டிருக்கின்றார்கள் என்பதற்காக அந்த இடத்தை தாக்கி அளித்ததாக தெரிவிக்கிறது. இது விமான குண்டு வீச்சு தாக்குதல் என்பதை பார்க்க வேண்டும். சனிக்கிழமை மத்திய காசா பகுதியில் இலக்கு வைக்கப்பட்ட தாக்குதலை நடத்தியதாகவும் இஸ்ரேலிய படைகள் மீதான தாக்குதலை திட்டமிடுவதில் ஹமாஸ் ஈடுபட்டதாகவும் இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. இராணுவம் இலக்கை ஹமாஸ் போராளி குழுக்கள் மீதான தாக்குதலாக இது வர்ணிக்கிறது. இஸ்லாமிய ஜிஹாத் உறுப்பினர் என்று அடையாளம் காணப்பட்ட குழு மீது தாக்குதல் நடத்தியதாக சொல்கிறது. ஆனால் இன்னும் ஹமாஸ் இது தொடர்பாக தெரிவிக்கவில்லை. ஒரு ட்ரோன் வாகனத்தை தாக்கி அந்த பகுதியிலே தீப்பிடித்ததாக மக்கள் தெரிவிக்கின்றார்கள் என்று செய்திகள் வருகின்றன. காசாவில் உள்ள மருத்துவ அதிகாரிகள் நான்கு பேர் காயமடைந்துள்ளதாக செய்திகள் வருகின்றன. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான அமெரிக்க ஆதரவோடு இந்த போர் நிறுத்தம் அமலில் இருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் தொடர்ந்து இந்த போர் நிறுத்தத்தை மீறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த போர் நிறுத்தம் பலவீனமாக இருக்கிறது என்றே ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக ஒவ்வொரு தரப்பினரும் மற்றவர்களை குற்றம் சாட்டுகின்றார்கள். ஹமாஸ் காசா பகுதியின் பெரும் பகுதியை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய ஜிஹாத் என்ற ஒரு அமைப்பு தனித்தனியாக இயங்குகிறது. ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலிய படைகளோடு இந்த இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்பு மோதி இருக்கிறது. இந்த தனி சம்பவத்தில் காசா மிகப்பெரிய நகர்ப்புற மையமான கிழக்கு காசா நகரத்தின் சில பகுதிகளை இஸ்ரேலிய தாங்கிகள் செல்வீச்சு நடத்தியதாக அங்குள்ள மக்கள் தெரிவிக்கின்றார்கள். இஸ்ரேலிய இராணுவம் இது தொடர்பாக ஒரு முழுமையான பதிலை சொல்லவில்லை. சனிக்கிழமை செய்தி ஊடகங்கள் செய்தி வெளியிட்ட பொழுது ஹமாஸ் தலைமையிலான தாக்குதலின் பொழுது பிடிபட்ட பணைய கைதிகளின் உடல்களை தேடுவதில் உதவுவதற்காக எகிப்திய அதிகாரிகள் காசா பகுதிக்குள் நுழைந்திருக்கிறார்கள். இஸ்ரேல் அதற்கு அனுமதித்திருக்கிறது. இந்த தாக்குதல் நடந்து கொண்டிருக்கும் மோதலை மீண்டும் மீண்டும் பெருப்பிப்பதாக, அதிகரிப்பதாக அதிகாரிகள் சொல்கின்றார்கள். இன்று காசா முழுவதும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் முப்பத்தி எட்டு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். முப்பது பேர் வடபகுதியில் கொல்லப்பட்டு உள்ளதாக மருத்துவ வட்டாரங்கள் அல் ஜசீராவிடம் தெரிவித்திருக்கின்றன. ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் அப்துல் லத்தீப் அல் கனோவா தெரிவிக்கும் பொழுது, வடக்கு காசாவின் ஜபாலியா நகரில் இந்த மக்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் அதிகமான மக்கள் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காசாவில் உள்ள லட்சக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் மீண்டும் கடுமையான பசி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஐக்கிய நாடுகள் சபையின் உலக உணவு திட்டம் டபிள்யூ எஃப் பி தெரிவித்திருக்கிறது. இரண்டு வாரங்களுக்கு மட்டுமே உணவு போதும், உணவை உள்ளே விடுகின்றார்கள் இல்லை என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இதற்கிடையில் லெபனானில் தெற்கு பகுதியிலே இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் குறைந்தது ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சகம் தெரிவிக்கிறது. ஹிஸ்புல்லா தளபதி ஒருவரை கொன்றதாக இஸ்ரேல் கூறுகிறது. சுகாதார அமைச்சகம் காசா மீதான இஸ்ரேல் போரில் குறைந்தது அறுபத்தி ஓராயிரத்து எழுநூறுக்கும் அதிகமானவர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு லட்சத்தி பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பேர் காயமடைந்துள்ளார்கள் என்று தெரிவித்திருக்கிறது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் தொடர்ச்சியாக விமான தாக்குதல் மூலம் காசாவை நிலைகுலைய வைப்பதுதான் இஸ்ரேலுடைய நோக்கம். போர் மீண்டும் வருமா என்றால் அதனுடைய விளிம்பில் தான் இஸ்ரேலும் காசாவும் இருக்கிறது. எப்பொழுதாம் எப்பொழுதும் போர் மீண்டும் வெடிக்கலாம், அங்குள்ள மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படலாம். ஹமாஸினுடைய பங்கர்களை அழிப்பது தொடர்பாக நேற்றைய வீடியோவில் நான் தெரிவித்திருந்தேன். தற்பொழுது ஹமாஸை அங்கிருந்து இல்லாமல் ஆக்கிவிட்டு முழுவதுமாக காசாவை கைப்பற்றும் நோக்கத்தில் இந்த இஸ்ரேலிய இராணுவம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க ஹமாஸ் ஏற்கனவே ஒப்புக்கொண்டது. இப்பொழுது அந்த எச்சங்களை மீண்டும் திருப்பி கொடுத்து கொண்டிருக்கிறது. பதிமூன்று கைதிகளினுடைய அல்லது பணைய கைதிகளின் எச்சங்கள் இன்னும் காசாவுக்குள் இருப்பதாக இஸ்ரேல் சொல்கிறது. இதற்கிடையில் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் பென் குயர் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களை பயங்கரவாத அமைப்புகளாக மறு வரையறை செய்யும் ஒரு மசோதாவை இங்கே இஸ்ரேலிய பாராளுமன்றத்திலே அறிமுகப்படுத்தினார். இந்த மசோதா கடந்த வாரம் சட்டத்திற்கான அமைச்சர் குழுவால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. இது தேசிய பாதுகாப்புக்கான நெசட் குழுவின் தலைவர் எம் கே இட்ஸ்விகா போகலால் வழங்கப்பட்டிருக்கிறது. என்ன சொல்ல வருகின்றார்கள் என்றால், இந்த திட்டம் சட்ட அமுலாக்க அதிகாரிகளுக்கு வன்முறை குற்றங்களை எதிர்த்து போராடுவதற்கு வலுவான வசதியை வழங்க முயல்கிறது. ஆபத்தான ஒரு முறையாக இது இருக்கிறது. என்னன்னா, இஸ்ரேலுக்கு உள்ள இருக்கிற அரபு குடிமக்களுக்கும் அரசுக்கும் இடையிலான நம்பிக்கை இன்மையை ஏற்படுத்தக்கூடிய அபாயம் இது இருக்கிறது. இப்ப இஸ்ரேலுக்குள்ள முஸ்லிம்கள் வாழுகிறார்கள், அங்க பள்ளிவாசல்கள் இருக்கின்றன, அங்க அரபுக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கும் இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கும் இடையிலான நன்மதிப்பை சிதைக்கின்ற ஒரு விடயமாக இந்த விடயம் இருக்க போகிறது. ஏனெனில் இது ஒரு பயங்கரவாத தடை சட்டம் தான். யாரையும் கைது செய்யலாம், எங்கேயும் எங்கேயும் கொண்டு போய் வைக்கலாம், அதற்கு அறிவிக்க தேவையில்லை, கோர்ட்ஸ்ல அவர்களை முன்னிறுத்த தேவையில்லை என்கின்ற ஒரு சட்டம், பயங்கரவாத தடுப்பு சட்டம் ஒன்று இப்பொழுது அங்கே மீண்டும் அதை புதுப்பித்து எனி எந்த எந்த டைமிலையும் சுட்டுக் கொள்ளலாம், எப்பொழுதும் அவர்களை கட்டுப்படுத்தலாம் என்கின்ற ஒரு சட்டத்தை இப்பொழுது இஸ்ரேல் கொண்டு வந்திருக்கிறது. இது அரபுக்களுக்கு, அங்கு வாழுகின்ற அரபுக்கள் மற்றும் அரபு நகரங்களில் ஒரு பெரும் பிரச்சனையாக இது மாறியிருப்பதை தெரிவிக்கிறது. ஆகவே இந்த திருத்த சட்டம் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை மேலும் இறுக்கமாக கொண்டு வரக்கூடிய ஒரு நிலைமை நிலைமையாக இருக்கிறது. ஏனென்றால் சின்பெட்டுக்கு, இஸ்ரேல் பாதுகாப்பு நிறுவனத்திற்கு மேலும் மேலும் பலத்தை கொடுப்பதாக இருக்க போகிறது இந்த திட்டம் என்பதுதான் அங்குள்ள விஷயம். இந்த திட்டம் அரபு குடிமக்களுக்கும் சட்ட அமுலாக்கத்திற்கும் இடையிலான நம்பிக்கை நெருக்கடியை ஆழப்படுத்தும் அபாயத்தை கொண்டிருக்கிறது. பல அரபு குடியிருப்பாளர்கள் இஸ்ரேலிய அரசால் கைவிடப்பட்டதாக உணர்ந்திருக்கின்றார்கள். போலீஸ் அவர்களை பாதுகாக்க தவறிய சூழ்நிலையில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது சமூக காவல் மற்றும் பிரச்சனைகள் இதன் மூலம் எழும்பக்கூடியதாக இருக்கிறது. அங்குள்ள எல்லோருக்கும் குடிமக்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆயுதங்கள் மூலம் அவர்கள் யாரையும் சுட்டுக் கொள்ளக்கூடிய நிலைமை இருக்கிறதாகவே யூதர்களுக்கு அளிக்கப்பட்ட புதிய ஆயுத கருவிகள் இது வந்து அரபுக்கள் மீதான ஒரு அரபுக்கள் மீதாக இது திரும்பக்கூடிய மிகப்பெரிய பாதிப்பு இருக்கிறது. ஆகவே இது இந்த சட்டம் வந்துவிட்டால் அங்கு அரபுக்கள் பாதுகாப்பாக வாழ முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. எனவே இவ்வாறான சூழ்நிலையில் இந்த சட்டம் தொடர்பாக அவர்கள் மிகப்பெரிய அச்சத்தில் இருக்கிறார்கள். ஆகவே டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த பலவீனமான போர் நிறுத்தத்தை உறுதி செய்வதற்கு காசாவிலே திட்டமிடப்பட்ட சர்வதேச படையின் ஒரு பகுதியாக எந்த வெளிநாட்டு படைகளை அனுமதிப்பது என்பதை இஸ்ரேல் தான் தீர்மானிக்கும் என்கின்ற மற்றும் ஒரு குழப்பகரமான நிலைமை அங்கு சூழ்ந்திருக்கிறது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் தொடர்ச்சியாக பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும், அவர்கள் உடல்களை தங்களுக்கு தர வேண்டும் அல்லது அவர்களுடைய எச்சங்களை ஆவது தர வேண்டும் என்று இஸ்ரேல் இப்பொழுது நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கின்ற நிலைமையிலே பணைய கைதிகளை ஹமாஸ் இப்பொழுது தேடிக்கொண்டிருக்கிறது. அதற்கிடையில் வான் குண்டு வீச்சுக்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. இந்த வான் குண்டு வீச்சுக்கள் மூலமாக இஸ்ரேல் சொல்கின்ற ஒரு விஷயம், நாங்கள் யாருக்கும் கட்டுப்பட மாட்டோம் என்பதை இஸ்ரேல் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. அடுத்த விஷயம், ட்ரம்ப் சொல்லியிருந்தார், நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போட வேண்டும், இல்லாவிட்டால் ஹமாஸ் மீது தாக்குதலை நாங்கள் நேரடியாக நடத்துவோம் என்று குறிப்பிட்டிருந்தார். அந்த நாற்பத்தி எட்டு மணி நேரம் தற்பொழுது முடிய போகிறது. இந்த சூழ்நிலையில் நாளை என்ன நடைபெறும் என்பது பெரும் அச்சமாக இருக்கிறது. தொடர்ச்சியான ஒரு தாக்குதல்களில் காசா மீண்டும் மீண்டும் முற்றுகையிடப்பட்டு இருந்து கொண்டு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு காசா பகுதியில் தனது தாக்குதல்களை குறைக்க இஸ்ரேலிய இராணுவத்திற்கு உத்தரவிட்டதாக பொய்யாக குறிப்பிட்டிருக்கின்றார் என்று ஹமாஸ் தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்தும் அங்கு மிகப்பெரிய தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. தற்காப்பு தாக்குதல்களை மட்டுமே அங்கு செய்யுமாறு இஸ்ரேலிய இராணுவத்திற்கு இஸ்ரேலிய பிரதமர் அறிவுறுத்தியதாக கூறப்படும் பல்வேறு அறிக்கைகளை மேற்கோள் காட்டப்பட்டதை அடுத்து கடந்த சனிக்கிழமை ஒரு அறிக்கையிலே ஹமாஸ் இயக்கம் ஆக்கிரமிப்பினுடைய குண்டுவீச்சு மற்றும் படுகொலைகளின் தொடர்ச்சி, பொதுமக்களுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கைகளை குறைப்பது குறித்து நெதன்யாகுவின் பொய்கள் தற்பொழுது அம்பலப்படுகிறது. ஆகவே ஹமாஸ் மீது தாக்குதல்களை நடத்த சொல்லி நெதன்யாகு குறிப்பிட்டிருக்கின்றாரா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. இந்த சூழ்நிலையில் அரசியல் ரீதியாக சாதுரியமான தன்மை காரணமாக பல்வேறு எதிர்ப்பு குழுக்கள் மற்றும் நாடுகளால் ஹமாஸினுடைய பதில், அதாவது ஹமாஸ் மீது தாக்குதல் நடத்தி அவர்களை அழிக்க வேண்டும் என்கின்ற நெதன்யாகுவினுடைய இந்த குறிக்கோள், இஸ்ரேலிய இராணுவத்தால் பிரதேசத்தின் வடக்கு பகுதியில் தொடர்ச்சியான தீவிர குண்டுவீச்சு நடத்தப்பட்டு வருவது இந்த யுத்த நிறுத்தத்தை கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. மீண்டும் அப்டேட்டுகள் வரும்பொழுது நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி நண்பர்களே.